சப்த கன்னிகள்ல ஆறாவதா இந்திராணி. இந்த இந்திராணி saptha kanni எந்த தெய்வ சக்தியை சேர்ந்தவங்க?
இந்திராணி தேவலோகத்துடைய தலைவன் இந்திரனுடைய சக்தியில வந்தவ இந்திராணி.
அழகி. ஆ ம்
இந்திராணின்றவ வந்து கன்னிகளாக இருந்தாலும் அவள் வந்து இந்த ஏழு கன்னிகளை மிக அழகானவ, அப்சரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதை இனத்தை சேர்ந்தவ இவ.
அப்சரஸ். ம்
இந்திராணி வழிபட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், நவகிரகத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவர், கலத்தரக்காரகர். திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிடிப்பு இல்லை, பிடி பிடிக்கல ஒருத்தருக்கு ஒருத்தர், வரன் சரியா அமையல, என்னோட சோல்மேட் அமையணும்னு சில பேர் காலங்காலமா வெயிட் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் இன்பத்துக்கு காமத்துக்கு காரகன் வந்து இந்த இந்திராணி.
இப்போ வந்துட்டு வெண்தாமரையில ஏதாவது வச்சு கும்பிடணுமா?
டெஃபினட்டா வெண் தாமரையில வந்து பாத்தீங்கன்னா சந்தன ஆயில் அது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு டிராப் விட்டுட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வந்தா தன ஆகர்ஷண அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்திராணி கன்னிக்கான நெய்வேத்திய பழம் வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம்.
பலாப்பழம். ஓகே.
பலாப்பழத்தை வச்சு அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா மந்தார இலைன்னுவாங்க. அந்த காலத்துல சாப்பாடு கட்டுவாங்க, வாசனையா இருக்கும். இந்த மந்தார இலையில பலாப்பழத்தை வச்சு தேங்காய் பழம் உடைச்சி வச்சு வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும்.
சப்த கன்னிகள்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இந்திராணி. இந்திராணி இந்த சப்த கன்னியை நம்ம எப்படி வழிபடணும், இந்த saptha kanni எங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கான வழிபாட்டு முறைகள் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சப்த கன்னிகள்ல ஆறாவதா இந்திராணி. இந்த இந்திராணி saptha kanni எந்த தெய்வ சக்தியை சேர்ந்தவங்க?
இந்திராணி தேவலோகத்துடைய தலைவன் இந்திரனுடைய ஆஹ் சக்தியில வந்தவ இந்திராணி.
அழகி. ஆ ம்
இந்திராணின்றவ வந்து கன்னிகளாக இருந்தாலும் அவள் வந்து இந்த ஏழு கன்னிகளை மிக அழகானவ, அப்சரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதை இனத்தை சேர்ந்தவ இவ.
அப்சரஸ். ம்
ஸோ இவ வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சக்தி கொண்டவளாகவும் இருப்பா, எப்பேற்பட்ட சிக்கல்கள்லேருந்து விடுவிக்கக்கூடியவ இவ.
ஓகே.
இவளோட முதல் விஷயமே வந்து பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி, உடம்புல இருக்கக்கூடிய விந்தணுக்கள், கவுண்ட்ஸு, பெண்களுக்கு உண்டான கருமுட்டை, ஹார்மோன்ஸ், இதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்திராணியுடைய கட்டுப்பாடுல இருக்கு.
ம் ம்
குழந்தை பாக்கியம் இல்லை, இந்திராணி கிட்ட போய் வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பா, அதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுப்பா, என்ன செய்யணுன்றதை ஏற்படுத்தி கொடுப்பா.
இப்ப இந்திராணி நவகிரகங்கள்ல இவங்களை வணங்குனா இந்திராணியை வணங்குனதுக்கு சமம், இந்த இந்திராணி கன்னியை வணங்குனதுக்கு சமம்னா யாரு?
இந்திராணி வழிபட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், நவகிரகத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவர், கலத்தரக்காரகர். திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிடிப்பு இல்லை, பிடி பிடிக்கல ஒருத்தருக்கு ஒருத்தர், வரன் சரியா அமையல, என்னோட சோல்மேட் அமையணும்னு சில பேர் காலங்காலமா வெயிட் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் இன்பத்துக்கு காமத்துக்கு காரகன் வந்து இந்த இந்திராணி.
இந்திராணி கன்னியை வழிபடணும்னா அவங்களுக்கு பிடிச்ச பூ என்ன பூ வச்சு அவங்கள வழிபடணும்?
வெண்தாமரை.
வெண்தாமரை.
இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நாலு கரங்களோட இருப்பா. நல்ல மெல்லிய ஆடை அணிஞ்சிருப்பா. ரொம்ப சாஃப்ட் நேச்சரா இருப்பா. அனைவருக்கும் ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவளா இருப்பா. நான்கு கரங்களோட அமைதியான தோற்றத்துல இருப்பா.
இப்போ வந்துட்டு வெண்தாமரையில ஏதாவது வச்சு கும்பிடணுமா?
டெஃபினட்டா வெண்தாமரையில வந்து பாத்தீங்கன்னா சந்தன ஆயில் அது கொஞ்சம் தூ ஒரு நாலஞ்சு ட்ராப் விட்டுட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வந்தா தன ஆகர்ஷண அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம் இந்திராணி கன்னி, இந்த கன்னிக்கு எந்த மாதிரியான தீபம் ஏத்தணும், எதுல ஏத்தணும் தீபம்?
இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல் வாழைப்பழத்திலே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாழை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ஹார்மோன்ஸ்க்கான இது.
ஆ
அந்த வாழைப்பழத்தை எடுத்து நல்ல கொஞ்சம் செங்காய, ரொம்ப கனியா இல்லாம செங்காயா எடுத்து அதுல அகல் மாதிரி செஞ்சு அது உள்ள வந்து பாத்தீங்கன்னா வெண்ணெயை வச்சு தீபம் ஏற்றணும்.
ஓ, வெண்ணெய் வச்சு தீபம் ஏத்தணும்.
தீபம் ஏற்றணும், நல்ல சிறப்பத்தை கொடுக்கும்.
ஓகே. இந்திராணி கன்னிக்கு என்ன பழம் பிடிக்கும்? என்ன பழம் வச்சு அவங்கள வந்து நைவேத்தியம் பண்ணணும்?
இந்திராணி கன்னிக்கான நெய்வேத்திய பழம் வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம்.
பலாப்பழம். ஓகே.
பலாப்பழத்தை வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மந்தார இலைன்னுவாங்க. அந்த காலத்துல சாப்பாடு கட்டுவாங்க, வாசனையா இருக்கும். இந்த மந்தார இலையில பலாப்பழத்தை வச்சு தேங்காய் பழம் உடச்சி வச்சு வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும்.
இந்திராணி கன்னிக்கான இந்த காயத்ரி மந்திரம் என்ன காயத்ரி மந்திரம் சொல்லி இவங்களை வழிபடணும்?
ஓம் ஷாம வராண்ய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ ஐந்திரி பிரசோதயாத்.
ம்
இது இந்திராணிக்கான மந்திரம்.
ஓகே. இந்திராணி கன்னி வந்துட்டு எந்த தெய்வத்தை வழிபட்டு முழுமையா இந்திராணி கன்னியா மாறினாங்க?
உம்
அவங்க அவங்க முழு அருள் பெறுறதுக்கு எந்த கோவில் போய் வழிபட்டாங்க?
இந்திராணி தேவி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு தாளமங்கை.
தாளமங்கை.
ஆமா, அங்க இருக்கக்கூடிய சந்திர மௌலேஸ்வரர், இந்த சிவனையும் அதே போல ராஜராஜேஸ்வரி அம்பாள் அங்க இருப்பாங்க.
ம் ம்
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா அந்த சந்திர மௌனேஸ்வரருக்கு மேல ஒரு மரகதலிங்கம் காய் கல் இருக்கும்.
ம்
அதுலேருந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு ட்ராப் வந்து விழும்.
ஓ,
அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அந்த அது வந்து தரிசிக்கிறதே பெரிய விஷயம்.
ஓகே.
இந்திராணிக்கு உண்டான சகல இன்பங்களுக்கும் ஆசைகளுக்கும் காமங்களுக்கும் ஒரு அதாவது ஒரு ஒரு லைஃப்க்கு நம்மளுக்கு என்ன தேவை அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கிறவ, வண்டி வாகனத்தை யோகத்தை தரக்கூடியவ இந்த இந்திராணி.
ம் தொடர்ந்து கன்னிகள் பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி.
நன்றி.